Hi friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு சட்னி எவ்வளோ டேஸ்ட்டாக அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பூண்டு, மிளகாய் வற்றல், கொஞ்சம் புளி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுலேருந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும், ரொம்ப ரோஸ்ட் ஆக்கிட வேண்டாம், அந்த தோல்லாம் வர வரைக்கும் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், இந்த தோல் வந்து நல்லா ரிமூவ் ஆகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம வரமிளகாய், புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். அது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து சேர்த்தா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூட சேர்த்து கொஞ்சம் தேங்காயும் பூண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கிறதுனால அளவு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச மிளகாய் வத்தல், தேங்காய், பூண்டு, க்ளீன் பண்ணி வச்ச கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துக்கலாம். மிளகாய் வத்தல், பூண்டு எல்லாம் வந்து புளி எல்லாமே நம்ம வந்து கடலை எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல கூட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதில் உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதை ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்காப்புல அரைச்சாதான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்காப்புல அரைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் இதில் தாளித்து விட்டுக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சட்னிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ சட்னி ரெடி பண்ணியாச்சு.
இப்போ சூடான சாஃப்டான இட்லி ரெடியாக இருக்குது. நம்ம சட்னியை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சட்னி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அதில் சட்னி வச்சு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.